தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வுத்தேர்வு 2025க்கான ரிசல்ட் டேட் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து 25/1/2025 நடந்துச்சு. மொத்தம் 1,43,351 ஸ்டூடெண்ட் எழுதுனாங்க. 10th படிக்கிற கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்த ஸ்டூடெண்ட் எழுதுனாங்க. இப்போ இதுக்கான ரிசல்ட் வந்து நாளைக்கு, அதாவது ஜூன் 12ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் மொத்தம் 1000 ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணுவாங்க. அதில் 500 பாய்ஸ், 500 கேர்ள்ஸ். இதில் ஸ்காலர்ஷிப் எவ்வளவு அப்படின்னா மாதத்துக்கு 1000 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய். நீங்கள் யூஜி டிகிரி படிக்கிற வரைக்கும் இந்த ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு உண்டு. நாளைக்கு வர்ற ரிசல்ட்டில் உங்கள் இண்டிவிஜுவல் மார்க் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செலக்டட் கேண்டிடேட்ஸ் மொத்தம் 1000 பேர், அந்த லிஸ்ட்டும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.